எங்க டைம் 1 hour ஆகுது. சாப்பிட போன அசிஸ்டண்ட்டை காணோம், ஆஃபீஸ் பைய காணோம், கேஷியரை காணோம். என்னமோ நடக்கிறதா நடக்கும். சரி போ. சச்ச சச்ச சச்சோ சச்ச சச்ச சச்சோ அச்சா அச்சா அக்கம் பக்கம் சோ அச்சோ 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 அச்சோ
அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ அக்கம் பக்கம் அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ அக்கம் பக்கம் அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ.
அச்சோ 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 அச்சோ. ஓ, யார் நீனு?
சார் வணக்கம் சார், நான் ஒரு நடிகன் சார்.
கண்ணாடியை கைட்டியா?
கண்டிப்பா சார்.
எப்படியா உள்ள வந்த?
கேட்டு தொடர்ந்தது தானா வந்துட்டேன் சார்.
பேர் என்ன உன் பேரு?
என் பேரு சுனில் குமார் சார்.
சுனில் குமாரா?
ஆமாம் சார்.
அது என்ன சுனில் குமார்?
சார் கன்னடத்துல ராஜ்குமார், ஹிந்தியில திலீப் குமார், தமிழ்ல சுனில் குமார்.
என் காதுல வேற என்னமோ விழுந்தது.
சார் சுனில் குமார். ம்.
சரி, நம்ம கம்பெனி என்ன கம்பெனின்னு தெரியுமா உனக்கு?
தெரியாதே சார், பேர் சொன்னாதான் சார் தெரியும்.
நம்ம கம்பெனி பூஸ்டர் கம்பெனி.
அப்போ பூஸ்டா இருக்க பூஸ்ட் போட்டு கொடுக்கலாங்க சார், பாலில் கலந்து.
கண்டிப்பா கொடுப்போம்.
எங்க கொடுங்க சார் பார்க்கலாம்.
பல வெற்றி படங்கள் எடுத்த கம்பெனி இது.
இதுவா?
ஆமா.
சரிங்க சார், அந்த வெற்றி படத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார்.
சரி சரி, கண்டிப்பா தரேன். ஓ, டைலாக்லாம் பேசுவியா?
நல்லா பேசுவேன் சார்.
சரி, வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல சிவாஜி சார் பேசுவாங்கல்ல, அந்த டைலாக்கை கொஞ்சம் பேசுங்க பார்க்கலாம்.
ம். ஆமாம் சார். அங்கே கொஞ்சம் விளையாடு குழந்தை பெண்ணுக்கு மஞ்சள் அரைத்து முகத்தில் பூசினாயா மானம் கட்டவனே, மாமனா மச்சானா, யாரை பார்த்து கேட்கிறாய் வரி கிஸ்தி வரி தொலைச்சு போடுவோம் தொலைச்சாமா.
நிறுத்தி நிறுத்தியா? இந்த படம் பார்த்திருக்கியா?
சார் 32 தடவை பார்த்துருக்கேன் சார்.
32 டைம் பார்த்தா அப்படியே பேசுற?
ஏன் சார், நான் என்ன சார் தப்பு பண்ணிட்டேன்? டைலாக் தான் சார் பேசினேன்.
ஓ, வானம் விளைகிறது பூமி விளைகிறது, மானம் கட்டவனே எதுக்கு கட்ட வேண்டும் வரி, அப்படி எடுத்து பேசுனியா?
சார் டைலாக் லென்த்தர்னு சுருக்கி பேசணும் சார். வேணா திருப்பி ஒரு தடவை 1 4 ஃபர்ஸ்ட் பேசுவேன் சார்.
வேணாம் வேணாம்.
நல்லவரா கெட்டவரா?
யோ, யாரையா பார்த்து நல்லவனா கெட்டவனா கேக்குற?
சார் நல்லவரா கெட்டவரா என்ன பார்த்து கேளுங்க சார்.
சரி, நீ நல்லவரா கெட்டவரா? ஓ, என்னய்யா பண்ற? ஓ, என்னாச்சு? ஓ, என்ன ஆச்சு? ஷோ, என்ன பண்ற? இவ்வளவு நேரமாயும் சாப்பிட போனோம் இன்னும் காணோம். என்ன பண்றது அவங்கள?
வணக்கம் சார்.
என்ன
சார், எனக்கு ஒரு சின்ன யோசனை சொல்லவா?
என்ன யோசனை சொல்லி தொலை.
நம்ம படத்துக்கு மானம் கெட்டவன் பேர் வச்சா படம் ஓஹோன்னு ஓடும் சார்.
என்னது மானம் கட்டவனா?
மானம் கெட்டவன். ஆமா சார். பூங்காற்று திரும்புமா திரும்புமா, பூங்காற்று திரும்புமா திரும்புமா, பூங்காற்று திரும்புமா திரும்புமா.
யோ, முதல்ல நீ திரும்பியா?
யாரது? ஓ, நீங்களா?
நான் தான் மானம் கட்ட படத்தினுடைய ப்ரொடியூசரியா.
வணக்கம் சார், மானங்கட்ட ப்ரொடியூசரே.
யோ, யாரை பார்த்து மானம் கட்டுறவங்கிற?
நீங்க தான் சொன்னீங்க மானங்கட்ட ப்ரொடியூசர், நான் சொல்லியே சார்.
சரி சரி, அது இருக்கட்டும்.
ஆ
ஏன் ப்ரொடியூசர் டைரக்டர் ஷார்ட்டு கூப்பிட்டா வர மாட்டேறியா?
வந்துருச்சா?
என்ன இது வந்து?